வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் எழுபது. குளித்து முடித்து வந்த தியாவின் முகம் நிலவை போன்று பிரகாசிக்க தீரனது கண்கள் அனிச்சையாக அவளிடமே சென்றது. தீரா அவளை பார்க்காத என்று தன்னைத்தானே திட்டிய தீரனை பார்த்த தியாவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. தீரன் அவளை பார்த்து முறைக்கவும் தியா அப்படியே சென்று ஓரமாக நின்றாள். ஏய், இங்கே ஏன் நிற்கிற, போ போய் சாப்பிட்டு வா என்று தீரன் கத்தவும் ம் என்று தலையாட்டிய தியா கீழே இறங்கினாள். தியாவை பார்த்த தாத்தா எதுவும் பேசவில்லை. உண்மையை மறைத்ததால் தியாவின் மீது தாத்தாவிற்கு வருத்தம் இருந்தது. சற்று நேரத்தில் தீரனும் கீழே இறங்க மாறி எல்லோருக்கும் உணவை எடுத்து வைத்தான். எப்பொழுதும் எல்லோரும் கலகலப்பாக உட்கார்ந்து உணவு உண்ணும் டைனிங் டேபிள் அன்று அமைதியாக இருந்தது. எல்லோரும் சாப்பிட ஆரம்பிக்க கையில் கண்ணாடி குத்தியதில் போட்டிருந்த கட்டால் சாப்பிடாமல் அப்படியே உட்கார்ந்திருக்கவும் அவளது கையை பார்த்த அதிதி, தியா உன் கையில என்னாச்சு என்று கேட்க ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள் தியா. தீரன் மாரியை பார்க்க தன் எஜமானரின் எண்ணத்தை புரிந்து கொண்ட மாரி உடனே ஓடிச் சென்று ஸ்பூன் மற்றும் ஃபோர்க்கை எடுத்து வந்து தியாவிடம் கொடுக்க அதனை வாங்கிய தியாவிற்கு அதனால் சாப்பிட தெரியவில்லை. அவளை கவனித்த அதிதி, என்ன தியா, உனக்கு இன்னும் ஃபோர்க் யூஸ் பண்ண தெரியாதா என்று கிண்டல் செய்தாள். எல்லோரின் முன்பும் அப்படி சொன்னதால் தியாவிற்கு அசிங்கமாக இருந்தது. தீரனுக்கு அதிதியின் மேல் கோபப்படுவதா இல்லை தியாவை சொல்வதா என்று நொந்து கொண்ட தீரன் அமைதியாக இருக்க உடனே தியாவில் அருகில் இருந்த இப்ராஹிம், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லம்மா என்றவர் எப்படி ஃபோர்க் மற்றும் ஸ்பூனை பயன்படுத்துவது என்று தியாவிற்கு சொல்லிக் கொடுக்க அதிதிக்கு கடுப்பாக இருந்தது. தியா கஷ்டப்படுவதை தீரனால் பார்க்க முடியவில்லை. வேகமாக சாப்பிட்டு முடித்தவன் அங்கிருந்து கிளம்பிவிட தாத்தாவும் பெயருக்கு என்று சாப்பிட்டு முடித்து கிளம்பிவிட்டார். அதிதி நடப்பவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க இப்ராஹிம், அம்மாடி ரொம்ப கஷ்டமா இருக்கா என்று ஆறுதலாக கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா என்று தியா சொல்லவும் சரி என்று இப்ராஹிமும் சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்பினார். தியாவிற்கு அவ்வப்பொழுது ஆதரவாகவும் இருந்தார். சாப்பிட்டு முடித்த தியாவிற்கு தீரனது அறைக்கு செல்ல சற்று பயமாக இருந்தது. யோசித்து கொண்டே தியா நிற்பதை பார்த்த அதிதி, என்ன இங்கே நிற்கிற தியா என்று கேட்க ஒன்றுமில்லை என்று தியா தலையாட்டவும் தீரனுக்கு பயப்படுகிறாள் என்று அதிதி புரிந்து கொண்டாள். உனக்கு ரூம்க்கு போக பயமாந்தா நீ வேணா என் கூட வந்து ஸ்டே பண்ணிக்கோயேன் என்று அதிதி சொல்லவும் பரவாயில்ல மேடம், நான் என் ரூமுக்கே போறேன் என்று சொல்லிவிட்டு தியா முன்னே நடக்க அதிதி அவளை பார்த்து முறைத்தவள், போடி போ, அவன் உன்னை இப்போதைக்கு மன்னிக்க மாட்டான். தனது அறைக்கு சென்று நிம்மதியாக உறங்கினாள். அதிதியிடம் சொல்லிவிட்டு வந்த தியா, ஐயோ என்ன தியா, ஏதோ ஒரு குருட்டு தைரியத்துல வந்துட்ட, இப்போ தீரனை எப்படி ஃபேஸ் பண்றது என்று யோசித்து கொண்டே நின்றவள் ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்து கொண்டாள்.
சரி, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் என்றவாறு டோரை மெல்லமாக திறக்க தீரன் தன் கண்களை மூடியவாறு நெற்றியின் மேல் கையை வைத்தபடி படுத்திருந்தான். அவனை கவனித்த தியா, ஒரு வேளை தீரன் தூங்கிட்டானோ என்று நினைத்தவள் மெல்ல கதவை தாழிட்டு அடிமேல் அடி வைத்து சென்றாள். அங்கிருந்த ஒரு தலையணை மற்றும் பெட்ஷீட்டை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் போட்டவள் தீரனை பார்த்தாள். தீரன் கண்கள் மூடியிருக்கவும் நல்லா தூங்கிட்டான் போல இருக்கே என்று நினைத்து அமைதியாக படுத்து கொண்டாள். ஆனால் தீரனோ தூங்காமல் மௌனமாக கண்களை மூடிதான் படுத்திருந்தான். அவளது செயல்களை தீரன் கவனித்துக் கொண்டிருக்க தியா படுத்தவுடன் உறங்கிவிட்டாள். அவளை திரும்பி பார்த்த தீரன், ஏன் தூக்கத்தை கெடுத்துட்டு நீ நிம்மதியா தூங்குறியா? ச்சே, இவளை பார்க்கவே கூடாது என்று மனதிற்குள் புலம்பினான். ஆனால் அவனால் தியாவை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவள் தன்னிடம் மறைத்து ஏமாற்றியதே நினைவிற்கு வரவும் தியாவை பார்க்காமல் திரும்பி படுத்துக்கொண்டான் தீரன். காலை விடிந்ததும் வழக்கம் போல் தீரன் ஜிம்மிற்கு கிளம்பி கொண்டிருக்க எழுந்து உட்கார்ந்த தியா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். தீரன் அவளை சட்டை செய்யாமல் அங்கிருந்து சென்றுவிட அவன் சென்ற பிறகு எழுந்த தியா குளித்து தயாரானாள். ஒர்க் அவுட் முடித்துவிட்டு தீரன் மேலே வர தியா காலை உணவிற்காக கீழே செல்ல வர இருவரும் மோதிக்கொண்டனர். தியா தடுமாறி கீழே விழப்போக அவளது இடையில் கை கொடுத்த தீரன் தியாவை கீழே விழாமல் தாங்கி பிடித்து கொண்டான். தியா அவனது டி ஷர்ட்டை இறுக்கமாக பிடித்து கொள்ளவும் இருவரின் கண்களும் ஒருவரை ஒருவர் பார்க்க காதல் கொண்ட மனங்கள் இரண்டும் ஏங்கி தவித்தது. தன்னை நிதானப்படுத்திய தீரன் அவளது இடையிலிருந்து கையை எடுத்தவன் அவளை தன்னிடமிருந்து விலக்க தியா அவனை பாவமாக பார்த்தாள். ஏய், அப்படி பார்க்காதடி என்ன என்று தீரன் சொல்லவும் எப்படி என்று கேட்டாள் தியா. அவளை தீரன் முறைக்கவும் அங்கிருந்து மெல்ல நழுவி கீழே ஓடிவிட்டாள். உணவு உண்ண வந்து உட்கார்ந்த தியாவிடம் தாத்தா பேசவே இல்லை. தீரன் உணவை அருந்திவிட்டு தியாவை பார்க்காமல் அதிதியுடன் ஆபீஸிற்கு செல்லவும் தன்னிடம் சொல்லாமல் செல்லும் தீரனை பார்த்த தியாவிற்கு கஷ்டமாக இருந்தது. தாத்தாவும் தனது அறைக்கு சென்றுவிட தியா என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கிருந்த தோட்டத்திற்கு சென்று உட்கார்ந்து கொண்டாள். தியா தனியாக உட்கார்ந்திருப்பதை பார்த்த இப்ராஹிம் அவளிடம் சென்றான். என்ன சிஸ்டர், ஏன் தனியாக உட்கார்ந்திருக்க என்று கேட்க, வாங்கண்ணா, ஒன்னும் இல்லை, சும்மாதான் என்று தியா சொல்லவும் இப்ராஹிம் சற்று நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு, தாத்தாவும் தீரனும் உன்கிட்ட பேசலன்னு உனக்கு வருத்தமா இருக்குதுன்னு எனக்கு புரியுது சிஸ்டர் என்று சொல்ல, ம் ஆமாங்கண்ணா, எனக்கு ரொம்ப தனியா இருக்க மாதிரி இருக்கு என்றாள் தியா. நடந்ததை பத்தி நான் பேச வரலம்மா, ஆனா தீரனுக்கு அது ரொம்பவே காயத்தை கொடுத்துருச்சு என்று சொல்லவும், எனக்கு தெரியும்ண்ணா, நான் வேணும்னே எதுவும் செய்யல, தீரன் கோவப்படுவான்றதுக்காக தான் நான் எதையும் சொல்லாம இருந்தேன் என்று தியா சொல்லவும், சரி முடிஞ்சதை விடுமா, இனிமே என்ன பண்ண போற என்று இப்ராஹிம் கேட்கவும், எனக்கு சுத்தமா எந்த ஐடியாவும் இல்லைண்ணா, தீரனோட கோபத்தை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றாள் தியா. இப்ராஹிம் சிரித்து கொண்டே, பயப்பட்டாலாம் இங்க வேலைக்கே ஆகாதுமா, உனக்காக உன் லைஃபுக்காக நீ தான் இங்க போராடி ஆகணும் என்று சொல்லவும், என்ன சொல்றீங்க, நான் என்ன பண்ண முடியும் என்று கேட்டாள் தியா. கொஞ்சம் கொஞ்சமா தீரனோட கோபத்தை குறைக்க பாருமா என்று இப்ராஹிம் சொல்லவும் அவரது முகத்தை குழப்பத்துடன் பார்த்த தியா, அதான் எப்படின்னு தெரியலையே என்றாள். நீயும் ஆஃபீஸ்க்கு போயிட்டு தானே இருந்த, இப்பயே போகாம இருக்க என்று இப்ராஹிம் கேட்க, போக பயமா இருக்குண்ணா என்று தியா சொல்லவும் அவ அவன் கண் முன்னாடியே இருக்க ட்ரை பண்ணுமா, சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் அவன்கிட்ட சாரி சொல்லி பேச ட்ரை பண்ணு, கண்டிப்பா பையா மனசுல இருக்க லவ் வெளியே வரும் என்று உறுதியாக சொல்லவும், இது ஒர்க் அவுட் ஆகுமாண்ணா என்று கேட்டாள் தியா. இப்ராஹிம் சிரித்து கொண்டே, தெரியல, ஆனா முயற்சி பண்ணிப்பாரு என்று சொல்லவும் தியா சற்று நேரம் யோசித்தவள் அங்கிருந்து எழுந்தாள். எங்கம்மா கிளம்பிட்ட என்று இப்ராஹிம் கேட்கவும், ம் ஆபீஸ்க்கு என்று சிரித்து கொண்டே தியா சொல்லவும், ஆல் the best என்றார் இப்ராஹிம். தேங்க்யூண்ணா என்றவள் தனது அறைக்கு சென்று தயாரானாள். பிறகு டேவிட் மற்றும் லெப்டை அழைக்க, சொல்லுங்க மேடம், என்ன விஷயம் என்று டேவிட் கேட்கவும், ஆஃபீஸ் போகணும்னா என்று தியா சொல்லவும் டேவிட் லெஃப்ட் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து விழித்து கொண்டு நிற்க, என்னாச்சு என்று கேட்டாள் தியா. இல்லை ஆஃபீஸ்க்கு போனா பாஸ் என்று இழுக்கவும் அங்கு வந்த இப்ராஹிம், பையாவை நான் சமாளிச்சுக்கிறேன் கிளம்புங்க என்று அவர்களை அழைக்கவும் தியாவிற்கு யானை பலம் வந்தது போல் சிரித்து கொண்டே உற்சாகமாக போலாம் என்று சொல்ல அனைவரும் ஆபீஸிற்கு சென்றனர். ஆபீஸிற்கு சென்ற தீரனிடம் அதிதி நெருங்க முயற்சி செய்ய தீரனோ அவளுக்கு இடம் கொடுக்கவில்லை. வேண்டுமென்றே அவனிடம் சென்ற அதிதி ஒரு ஃபைலை காண்பித்து, தீரன் இந்த டேட்டாவை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க என்று சந்தேகம் கேட்பது போல் அவனை உரசிக்கொண்டு நிற்க தீரனோ அதிதியிடமிருந்து விலகியவன், ஃபைலை வச்சுட்டு போங்க, நான் அப்புறமா பார்த்து சொல்றேன், கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கு என்று சொல்லவும் அதிதிக்கு மூக்கருந்தது போல் ஆனது. அதை வைத்துவிட்டு வெளியே வந்தவள், எங்க போக போற, அந்த தியா இல்லாத இந்த கேப்பை யூஸ் பண்ணி உன்னை எப்படி ஏன் பக்கம் திருப்புறேன்னு பாரு என்று நினைத்து கொண்டு திரும்ப அங்கு தியா வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்த அதிதிக்கு பக்கென்று இருந்தது. இவன் ஏன் இங்கு வர்றா இப்போ என்று யோசித்து கொண்டிருந்த அதிதி அப்படியே நின்று கொண்டிருக்க அதிர்ச்சியுடன் நின்ற அதிதியை பார்த்த இப்ராஹிம், பையா உள்ளதானே என்று கேட்டான். ஆமா, ஆனா தியா ஆபீஸ்க்கு என்று சொல்லவும், ஆமா ஏற்கனவே இங்கே தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்தா என்று கேட்க, ஆமா ஆனா இப்போ தீரன் வேற கோவமா இருக்கான்ல, இந்த டைம்ல தியா தீரன் முன்னாடி போனா பயங்கரமா கோவப்படுவார்ல என்று சொல்லவும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று இப்ராஹிம் தீரனின் அறையை நோக்கி செல்ல தியாவும் அவர் பின்னாலேயே சென்றாள். போடி போ, உன்னை இங்க நிம்மதியா இருக்க விட்டுருவேனா என மனதிற்குள் கருவிக்கொண்டே கடுப்புடன் தனது இருக்கைக்கு சென்றாள் அதிதி. தீரனது கேபினிற்குள் முதலில் உள்ளே சென்ற இப்ராஹிம், மே ஐ கமின் என்று கேட்க நிமிர்ந்து பார்த்த தீரன், பாய் உள்ள வாங்க, என்ன திடீர்னு ஆபீஸ்க்கு என்று கேட்கவும், சும்மா உன்கிட்ட பேசலாம் தான் பையா என்று சொன்ன இப்ராஹிம் தீரனுக்கு முன் வந்து உட்கார்ந்தார். அப்பொழுது தியாவும் உள்ளே வரவும் அவளை பார்த்த தீரனுக்கு கோபம் தலைக்கேற கோபமாக எழுந்தவன், ஏய் நீ எதுக்கு நீங்க வந்த என்று கத்திடவும், இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.